ராசிக்குண்டான அமைப்பை வைத்து பார்க்கும் பொழுது குரு பகவான் பத்தில் வந்தால் பதவி பறிபோகும் என்பார்கள். ஆக உங்களுடைய வேலைகளை தக்க வைத்துக் கொள்ள குரு பகவானுடைய அனுகிரகம் சித்திக்க இறை வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. நவகிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுடைய அனுகிரகம் சித்திக்க இறை வழிபாடு செய்யுங்கள். குருவே சர்வ லோகானாம் விஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே என்று வழிபட்டால் நல்லது. வருகிற குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீடான மிதுனத்திற்கு இடம் பெயர்வார். வேலை வாய்ப்புகளில் கவனமாக இருங்கள். இந்த நாள் உங்களுடைய ராசி அமைப்பின்படி ராசியிலேயே கேது பகவான், ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், களத்திரஸ்தானத்தில் மூன்று கிரகங்களினுடைய சஞ்சாரம். லாபத்தில் சந்திர பகவானே இருப்பது உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. எண்ணங்கள் புதிது புதிதாக வரும். சிந்தனைகளை செயல்படுத்த முற்படுவீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்படாதீர்கள். வீட்டிலும் சரி, வெளியிடங்களிலும், வேலை செய்யக்கூடிய ஸ்தானத்திலும், உத்தியோகத்திலும், உங்களுடைய தொழில் ஸ்தானங்களிலும், வியாபார இடங்களிலும், அலுவலக வேலைகளிலும் நிதானத்தை கடைபிடித்தால் தான் நல்லது. கோபப்படுபவன் எந்த விதமான பலனையும் பெற முடியாது என்பதை உணர்ந்தவர்கள் நீங்கள். ஒரு சில விஷயங்கள் உங்களை நாடி வரும். விலகி இருந்தவர்கள் கூட உங்களை விரும்பி வரலாம். உங்களோடு இருப்பவர்கள் பிறந்தவர்களுடைய நல்ல ஆதரவு கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகளை துரிதமாக முடிப்பீர்கள்.